jayalalitha அம்மையார் முத்தமிழறிஞர் கலைஞர் மறைவுக்கு பிறகு ஜாதிய கட்டமைப்புல ஜாஸ்தி ஆக்கிட்டீங்க. இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்திலே ஜாதியை பற்றி முயற்சிச்சாதான் வியூஸ் வருங்கிற அளவுக்கு வந்து போச்சு. பொய்யும் புரட்டும் சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு அண்ணா திமுக போட்டி, திமுக அண்ணா போட்டி, அத்தனை பொருட்கள் எப்படியா போட்டிக்கு வர முடியும்? உயிருள்ள ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் காமராஜ் உயரத்துல இருக்கிறாரு, காமராஜ் உயரத்துல இருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்களா, தேமுதிக ஸ்டாலினை பார்த்துட்டாப்புல, OPS ஸ்டாலினை பார்த்துட்டாப்புல. நான் சொன்னேன்ல. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள Edappadi Palanisamy கட்சி அண்ணாமலை சொன்ன மாதிரி ரெண்டு ஜாதி கட்சி ஆகி போச்சு.
ம்.
ஸோ நீங்க அவர் அங்க திரட்டிடுவார் இங்க திரட்டிடுவாருன்னா jayalalitha திரட்டுனாங்க. மருங்காபுரி மதுரை கிழக்குல ஜானகியும் ஜெயலலிதாவும் சேர்ந்தாங்க. ரெட்டலை கிடைச்சி மூப்பனாரே 10% வாக்கு இழந்து 50% மேல வாக்கெடுத்தாங்க. அங்க ஜாதி நான் சொல்ல வந்தானா? மருங்காபுரி மதுரை கிழக்குல jayalalitha 50% மேல வெற்றி பெற்றல ஜாதி நான் சொல்ல வந்தானா? இத்தனைக்கும் jayalalitha வீட்டில் தான் இருந்தாங்க. நம்ம சகோதரர் மக்கள் நாயகன் ராமராஜன் தான் பிரச்சாரம் பண்ணாரு, எஸ்டிஆர் தான் ஆர்கனைஸ் பண்ணார். பட் jayalalitha பேனர்ல 50% வாக்கு ராமராஜன் பிரச்சாரத்திலே கிடைச்சது. அப்ப எங்க ஜாதி வந்தது? நான் ஜாதின்னு சொல்லலையே அந்த வெற்றியை. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து அதிமுகவில் OPS நீக்கினதுல 13% வாக்கு இழந்துட்டீங்கன்னா அதுக்குள்ள ஜாதி இருக்கு. நான் வெள்ளாள கவுண்டர்லாம் உங்களை கிராப்பர்னு பாக்குறான், வெள்ளாள கவுண்டருக்கான கட்சின்னு பாக்குறான். நான் வன்னியர்கள்லாம் உங்களை வன்னியருக்கு ஈல்டாகி போகக்கூடிய கட்சின்னு பாக்குறான். அப்போ எவ்வளவு பாப்புலேஷன் வடக்க நான் வன்னியர்கள் வட தமிழகத்தில் இருக்காங்க? பறையர், செங்குந்தர், அகமுடையார், கிராமணி, தென் யாதவர், கார்காத்த வேளாளர், தொண்டைமண்ட வேளாளர், பிராமணர், முஸ்லீம் எவ்வளோ இருக்காங்க. அதே மாதிரி நான் வெள்ளாள கவுண்டர் எவ்வளோ இருக்காங்க. இந்த ரெண்டு தரப்பு நம்பிக்கையை நீங்க இழந்துட்டீங்களா OPS நீக்கினதன் மூலமா?
ம்.
அதுக்கப்புறம் முக்குலத்தோர் வந்து பொலிட்டிக்கல் வைப்ரண்ட் கம்யூனிட்டி, கள்ளர் மறவர் அகமுடையார் உங்களுக்கு எதிராக இருக்காப்புல. அப்போ நீங்க இந்த எதிர்ப்பை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க jayalalitha மாதிரி வர முடியும்?
ம்.
40% jayalalitha இருந்ததை 20% கொண்டு வந்துட்டீங்களே.